பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா எதிர்பார்த்தாத அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே ஒரு துயர சம்பவம்னே சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது அவருக்கு வாடகைக்கு வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகாத இடம் இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிட்டாரு. ஆனால் எங்கேயுமே வீடு வாடகைக்கு கிடைக்கலைங்க. இதனால ரொம்பவே ஒரு பக்கம் கவலையில இருக்காரு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. கோவில்ல இருந்து போய் வெளியே அனுப்ப போறாங்க. எங்க போறது என்ன பண்றது, நாதி இல்லாம வீடு இல்லாம ஒரு பக்கம் நடுத்தெருவில் நின்று இருக்காங்க. இந்த சமயத்துல தான் கடவுள் போல ஒருத்தர் வராங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு வந்து ரவுடியை அடிச்சு அந்த ரவுடிக்கு பக்கவாதம் வந்து அந்த ரவுடியை காப்பாத்தி அந்த ரவுடிக்கே சாப்பிட்றதுக்கு செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்புனாரு. அந்த சமயத்துல ஒரு லேடி அங்கே நின்று இருந்தாங்க. அவங்க வந்து நம்ம கௌதமை பார்த்துட்டு கௌதம ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு தங்கமான மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல காதலும் வருது, ஒரு பக்கம் கிரஷும் அதிகமாகுது. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவங்க கஷ்டப்படுறத பார்த்து சரி ஓகே உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன், உங்களுக்கு வீடு வாடகைக்கு தானே வேணும், எங்க வீடே இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை, பணம் இப்போதைக்கு எங்களுக்கு முக்கியம் இல்லை, நீங்க பொறுமையா வேலைக்கு போய் கூட தாங்க, நீங்க தந்துருவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா உங்களோட குணம் எல்லாமே நான் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்து தான் உங்களுக்கு வீடு தரத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே நல்லவங்களா இருக்கீங்க நன்றின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்றாங்க. உடனே இலக்கியா கிட்ட யாரு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்க, கௌதம் வந்து என்னோட மனைவின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்பவே நல்ல ஜோடி, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்துல அவங்க மைண்ட்ல தோணத்தை ஓப்பனா சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மேரேஜ் ஆகாம தான் உங்களை கண்டிப்பா நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், ஆனா உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு இருக்கு, பரவாயில்ல சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இதை வந்து நம்ம ஜானகியும் ரேவதியும் ஒரு பக்கம் மனசுக்குள்ள ஒரு குறுகுறுத்தெல்லாம் எடுத்துறாங்க. என்னடா இது, நம்ம மருமகளை இவங்க எப்படி ஒதுக்க நினைப்பா, யோ மனசுக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் என்ன இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க பெரியவங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏதோ என் மனசுல தோணத்தை நான் சொன்னேன், மற்றபடி எந்த ஒரு தப்பான அபிப்பிராயம் இல்லை, எதா இருந்தாலும் ஓப்பனா பேசணும், அதனால தான் நான் ஓப்பனா பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த விஷயத்தை விட்டுறாங்க. புது வீட்டுக்கு போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. புது வீட்டை பார்த்தா ரொம்பவே மா அப்படியே சும்மா மாளிகை மாதிரி இருக்கு, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மாதிரியே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கேயே கடை நீங்கள் இருக்கலாம், எங்களோட கெஸ்ட் ஹவுஸ் தான், இதுக்கு வந்து வாடகை நீங்கள் மாதம் மாதம் என்னால் இவ்வளோ வாடகையெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கௌதம் சொல்லிடுறாரு. இதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சாயிரம் கிட்ட வாடகை இருக்கும், அவ்வளோலாம் எங்களால் தர முடியாது, இன்னும் எந்த வேலையும் இல்லை, எங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சாயிரம் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்கள் கவலையே படாதீங்க, இது உங்களுக்கு அதுக்கு தான் நாங்கள் வாடகைக்கே தரோம், உங்களை மாதிரி நேர்மையான நல்ல உள்ளம் பண்ணிச்சு எங்கள் வீட்டு பக்கம் வேணும், எங்கள் அப்பாவுக்கும் இந்த மாதிரி ஆளுங்களை ரொம்ப பிடிக்கும், அவங்க அப்பாவும் வந்து பேசுகிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, அவங்க தொழிலதிபராகவும் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம கௌதமுக்கு ஆல்ரெடி தெரிய வந்துச்சு. ஆனால் அந்த லேடி அது வரைக்கும் முன்னாடி பார்த்ததில்ல. அவங்க அப்பாவை பார்க்குறாங்க, நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கௌதமுக்கு உதவி செஞ்சாங்க, அப்போ இவங்களோட மக வந்து ஃபாரின்ல படிச்சுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டாங்க. ஆனால் நேரில் பார்க்கல, இப்போ நேரில் பார்த்துறாங்க. ஆனால் கௌதமோட ஃபோட்டோ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்காங்க. இந்த சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ண அந்த இடத்த கூட்டின்னு வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆஹா ஓஹோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நம்ம திரும்ப வந்திருக்கோம்லேன்னு சொல்லிட்டு, சார் நீங்களா, நீங்கள் தான் எங்களுக்கு எப்பவுமே கண் கண்ட தெய்வமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ நல்லவன், உனக்கு நல்லதே தான் நடக்கும், கெட்டது நினைக்கிறவங்க கெட்டதே தான் நடக்கும். நீ நினைக்கிற உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே உனக்கு நல்லதாக நினைக்குது. மற்றபடி எந்த ஒரு விஷயமும் என் கையில் இல்லை, எல்லாமே அந்த ஆண்டவன் தர்றது தான். அந்த ஆண்டவன் யாருக்கு எப்போ என்ன தரணும், எந்த நேரத்தில் தரணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனுக்கு நல்லாவே தெரியும். அது போல தான் உங்களை எந்த இடத்துல சேரக்கணுமோ அந்த இடத்துல சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நான் அப்போவே சொன்னேன், எங்கள் பிஸ்னஸில் வந்து பார்ட்னராக இருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணீங்க. ஆனால் இருந்தாலும் அதுலேருந்து அந்த ப்ராஃபிட்டில் கொஞ்சம் அமௌண்ட் இன்னும் என்கிட்ட இருக்குது, ஒரு இருபது லட்சம். அது வந்து உங்களோட அமௌண்ட் தான். உங்களை பார்த்தா எப்பயாச்சும் இந்த மாதிரி சூழல் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஏன்னா உங்களை மாதிரி நல்லவங்க என்றைக்குமே யாரும் கெடுதல் நினைக்கக்கூடாதுன்னு இருப்பீங்க. அதனால சூழ்ச்சி பண்ணி உங்களை தள்ளுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களோட அமௌண்ட் இன்னும் என்கிட்டே தான் இருக்குது, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமா. ஆனால் இருந்தாலும் வாங்குறதுக்கு நம்ம கௌதம் கூச்சப்படுறாரு. இல்லை வேணாம், அது வந்து நீங்கள் எனக்கு ஒர்க்கு பண்ணுறதுக்கு எல்லா சான்ஸ் கொடுத்தீங்க, அதுக்கான ப்ராஃபிட்டை தான் நான் உங்களுக்கு தந்தனே தவிர நான் யாருக்கிட்டையும் எந்த ஒரு ப்ராஃபிட்டையும் எதிர்பார்க்க மாட்டேன். எல்லாரும் நல்லா இருந்தால் போதும், அதுதான் என்னோட பாலிசி. நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சி அப்போ வாங்கினேன். இப்போ நீயே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த பணம் எனக்கு வேணாம், என்கிட்ட இன்னும் கோடி கணக்கில் இருக்கு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை வச்சு நம்ம கௌதம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களோட ஆசை நல்ல விதமான ஆசை தான். இதுக்கப்புறம் அந்த ஆசை தொடருமா, இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படி எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பரபரப்பாக போயின்னு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பக்கம் பரபரப்பாக போயின்னு இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அதை எப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம், எப்படி எப்படி எடுத்துக்கிட்டு போக போகிறோம், இந்த சீரியலில் அடுத்தடுத்து கட்டத்துக்கு போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை, நல்ல தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போகணுங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு வந்து சரியான கேடு கெட்டவர். என்ன அஞ்சலி கார்த்தி, நீங்கள் வந்து பார்ட்டி வச்சிருப்பீங்க, அந்த பார்ட்டியில் வந்து நான் சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்திட்டு வரணுமா? உங்கள் பார்ட்டி எல்லாத்தையும் நாசனம் பண்ணி உங்களை அப்படியே சும்மா அணு அணுவா கதற விட போகிறேன், அது மாதிரி செய்யல என் பேர் கௌதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் பேசின்னு இருக்காரு. எஸ்எஸ்கே உங்களோட ஆட்டத்தை நீ ஆரம்பிச்சிட்ட, என்னோட ஆட்டத்தை இன்னும் நான் ஆரம்பிக்கல. அந்த கௌதம் ஆட ஆரம்பிச்சுன்னா யாரும் தாங்க மாட்டாங்க, இன்னும் நான் ஆட ஆரம்பிக்கல, என்னோட ஆட்டம் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க, அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது, அதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு கௌதம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இதுக்கு மேலே நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கும். அவங்க என்னதான் பார்ட்டி வச்சு சந்தோஷமா இருந்தாலும் அந்த பார்ட்டி கொஞ்ச நாளைக்கு தான், இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது, நம்ம வாழ்க்கையே கோடாகலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் அந்த சீரியலை கொண்டு போக போகிறாங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய தகவல்களாம் நம்ம பார்க்க போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சா, இப்படியெல்லாம் கொண்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வியப்போடையும் ஆர்வத்தையோடையும் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக அந்த சீரியலை பார்ப்பீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.